ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு நாள் முழுவதும் நீ நினைச்சி உன் மனதை போட்டு புண்ணாக்கி வருத்தி குழப்பமாகி ஸ்ட்ரெஸ் ஆகி இருப்பாய், மன அழுத்தத்தோடு இருப்பாய். இல்லை பல நாள் மனதோடு மனதை போட்டு குழப்பி உன்னையே வருத்தி கொண்டு துவண்டு போயிருப்பாய். கலங்காதே, கவலைப்படாதே. நாளை வியாழனில் நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறப்போகிறாய். உன் அப்பாவை மனதில் நினைச்சுக்கோ. காயப்பட்ட மனதை நான் சரி செய்யப் போகிறேன். ஏன் இப்படி சொன்னார்கள், எதற்காக காயப்படுத்தினார்கள், நான் நல்லது தானே செய்தேன், நான் நல்லவன் தானே, ஏன் இப்படி எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு உனக்குள்ளேயே கேள்வி கேட்டு உன்னை நீயே என்று முழுவதும் காயப்படுத்தி இருந்தாய். அப்போது உன் மனநிலை எப்படி பக்குவமாக மாறணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த நிலையில் நீ அமைதியாக தூங்கணும். இப்போது உன் மனதுக்கு சந்தோஷம் தேவை, ஓய்வு தேவை. இந்த நிலையிலிருந்து உடனடியாக மாற பழகிக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னொரு மனுஷங்கிட்ட சாக்கடையும் குப்பையுமான எண்ணங்கள் கொட்டி கிடக்குதுன்னா அதைத்தான் உன்னிடத்தில் திணிக்க நினைப்பார்கள். ஆனால் உன்கிட்ட நல்ல எண்ணங்களும் நல்ல விஷயங்களும் மட்டும்தானே பகிர்ந்துக்கிட்டேன்னா அதைத்தானே நீ கொடுப்பாய் அவர்களுக்கு. அவர்களுடைய மனம் முழுவதும் குப்பையாக இருக்குது, உன் மனம் முழுவதும் நல்ல எண்ணங்கள் இருக்குது. குப்பைக்கு எதற்கு நீ நல்ல எண்ணங்களை கொடுக்கணும்? நம்மளும் குப்பையை கொடுக்கலாமேன்னு நீ நினைக்கலாமா? நினைக்க மாட்டாய். ஏன்னா நீ என் பிள்ளை, நல்லது மட்டும்தான் உனக்கு தெரியும். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கும் என் பிள்ளை வெள்ளந்தியான பிள்ளை. அவங்க மாறி இருந்தால் பரவாயில்லை, நாம் மாறக்கூடாதுன்னு என்ற தத்துவத்தோடு தனித்துவத்தோடு இருக்கிறாய். ஒருத்தட்ட என்ன கிடக்கோ என்ன கொட்டி கிடக்குதோ அதுதான் மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். அதனால் இன்னொருத்தரை காயப்படுத்தும் போது அவங்க படுற இன்பம் அவங்களோட புத்தி குணம்னு நினச்சி நீ மனம் துவண்டு போகாமல் இரு. இன்றைய நிகழ்வு நிறைய நடந்து விட்டது, அதையெல்லாம் மறந்துவிடு. மகிழ்ச்சியை மட்டும் நோக்கி நீ சென்று கொண்டிரு. நானும் பார்க்கிறேன், வாழ்க்கையில் போராட்டம் போராட்டம் என போராடியே நீயும் ஓய்ந்து விட்டாய். எத்தனை கஷ்டங்கள் அதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு எத்தனை முயற்சிகள் எடுக்கிறாய். நானும் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். இதற்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. எப்போதும் உன் வீடு நேர்மறை ஆற்றலோடு இருக்கும் என்று எனக்கு தெரியும்.
மாற்றம் உன் கண்முன்னே தெரிய போகிறது. நீ கறந்த பாலை விட தூய்மையான மனம் கொண்டவன் என நான் நிரூபிக்கிறேன். அதுவரை பொறுமையாக இரு. இப்போது நிம்மதியாக தூங்கு. தர்மம் செய். அதுதான் உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலும் இக்கட்டான சமயங்களிலும் உன்னை காப்பாற்றும். எதை செய்தாலும் முழு மனதோடு செய். கவலைப்படாதே. நல்லதை மட்டும் நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ இழந்ததையெல்லாம் பெரும் வாய்ப்பு நாளைய விடியலில் உள்ளது என்ற நம்பிக்கையோடு எழப்போகிறாய். உன்னுடைய அந்த நேர்மறை எண்ணம் தான் உன்னை முன்னோக்கி நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறது. நாளைய விடியல் அருமையான விடியல். அதனால்தான் நாளை வியாழனில் என் ஆலயத்திற்கு வந்து நன்றி கூற வரப்போகிறாய். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கி தயாராகிவிட்டேன். நீ என்னிடம் அடிக்கடி என்ன கேட்கிறாய்? ஏன் சாயி எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறதா? மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் நான் மட்டும் ஏதாவது ஒரு வலியை சுமந்து கொண்டுதானே இருக்கிறேன். எனக்கு நிம்மதி இல்லை, சிரிப்பில்லை, கவலைகள் மட்டும் அதிகமாகிக்கொண்டே போகிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். வெகு சீக்கிரம் உனக்கு நல்ல வழி பிறக்கும். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாகத்தான் இருக்கும். இனி நிம்மதியோடு வாழ்வாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறச் செய்வேன். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை பார்த்து பயந்து ஓடியவர்கள் இவர்களையா நினைத்து பயந்து ஓடினோம், எப்படிப்பட்ட குணம் என்று உன்னை தேடி ஓடி வருவார்கள். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் இப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தையா வெறுத்து ஒதுக்கினோம் என்று அன்போடு தேடி ஓடி வரப்போகிறார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைத்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து அதிலிருந்து நிவாரணம் அடையப் போகிறாய். உன்னுடைய ஆரோக்கியத்திலும் சரி நிவாரணம் அடையப் போகிறாய். மொத்தத்தில் நீ அனைத்திலும் இருந்தும் விடுபடப் போகிறாய். அதற்கு நான் பொறுப்பு. மனம் தளரக்கூடாது. காத்திரு, பொறுமையாக இரு. நாளைய விடியல் வியாழனுக்காக காத்திரு. நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய். உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் காக்கப் போகிறேன். இது தெரியாமல் புலம்பிக் கொண்டிருப்பதால் தான் தூக்கம் வரவில்லை. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கி எழு. நான் விரும்பாமல் எவரும் உன்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் மீட்டு தந்து விடுவேன். யாருக்கும் இந்த நேரத்தில் சொல்கிறேன் கேள், யாருக்கும் நீ பயந்து வாழ அவசியமே இல்லை. இந்த உலகத்தில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் பிள்ளையான உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா? உன்னை பாதுகாப்பதை விட வேறு வேலை எனக்கு இல்லை.
உன் அன்பிற்காகத்தானே நானும் ஏங்கிக் கொண்டிருந்தேன். நீ எப்படி எனக்கு பணிவிடை செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். பின் ஏன் உனக்கு மனதில் குழப்பம், தேவையில்லாத கேள்வி, வேண்டாத கேள்வி? உன் எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிந்து கொண்டேன். என் பாதங்களில் உன்னுடைய வேண்டுதல் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டாய். நாளை வியாழனில் உனக்கானதை நான் நடத்தி காண்பிக்கிறேன். நான் பார்த்து கொள்கிறேன். நீ இருளில் இல்லை, நீ இருளில் இருக்கின்றாய் என்று நினைக்காதே. நீ இருளில் அல்ல. நாளைய விடியல் உனக்கானதுதான். இந்த இருள் நாளைய விடியலாக மாறப்போகிறது. தைரியமாக இருக்கணும். வாழ்க்கையில் நிம்மதி, மகிழ்ச்சி தேவைன்னா உனக்கு உதவியவர்களுக்கு அன்பை காட்டுகிறாய், நன்றியை செலுத்துகிறாய், கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகும் முறைகளை பார்க்கிறாய், விடாமுயற்சியோடு செய்கிறாய், பொறுமையோடு இருக்கிறாய், கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கையோடு இருக்கிறாய். இதுதானே உன் வெற்றிக்கு அழகு, இதுதானே உன் வெற்றிக்கான படிகள். நீ செல்லும் பாதையில் காலம் ஒன்று வரும், நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழி மாறுவார்கள், தடம் மாறுவார்கள். நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்று தோணும். எதற்கு இந்த வாழ்க்கை என்று பல கேள்விகள் உன் ஆழ் மனதை ஆட்டி படைக்கும். எல்லாமே விட்டு போனதை போன்று ஒரு உணர்வு, உனக்கென்று யாருமே இல்லை என்ற ஏக்கம், நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே என்ற வலி, இவையெல்லாம் உன்னை நொறுங்க வைக்கும். ஒவ்வொரு முறையும் நீ வலியால் துடிப்பாய். இதனால் உடைந்து விடாதே, ஒடிந்து விடாதே, மீண்டு வா. அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவேன். ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை பெறுதலால் புதிதாக பிறக்கிறாய். இனி வரும் காலத்தில் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். நீ நான் கூறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உண்மையானதும் ஆழமானதும் இருக்கும். நிச்சயம் நாளைய விடியல், நாளைய வியாழன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக என் ஆலயத்திற்கு வந்து ஆனந்த கண்ணீரோடு நன்றி செலுத்தப் போகிறாய். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். ஓம் சாய்ராம்.